కogar c ai dond dond taluka c ai dond dond taluka c ai dond dond main nayak jali vat kutumbanike sarvada sarvada vaar takra ஆமா நீரோ நீச்சது நிண்டா தப்பு முட்ட Dalit-உண்ணு கூட தப்புடி கேட்டு ஜெயில கம்பி சாலோ நீங்க எப்பறahin நீங்க சைல போஸ்ட் பாஸ்ல எது தேயல நீங்க చెప్పండి நீங்க చెప్పండి ஆ 6 மணி வரைக்கும் எதுக்கு அப்பா 15 மணி வரைக்கும்